மதர் தெரசா கல்லூரியில் பாலியல் குற்றம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வந்திதா பாண்டே அவர்கள் உத்தரவுப்படி புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் மதர் தெரசா கல்லூரியில் நர்சிங் மாணவிகளுக்கு பாலியல் குற்றங்கள் குறித்தும் குழந்தை கடத்தல் தடுப்பு பிரிவு குழுவினர்களால் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மேலும் அவர்களுடைய தொலைபேசியில் காவல் உதவி செயலியை பதிவிறக்கம் செய்து அதனை எவ்வாறு பயன்படுத்துவது குறித்து விளக்கப்பட்டது. மேலும் இலுப்பூர் அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் 6, 7, 8, 10, 12ஆம் வகுப்பு மாணவிகள் மற்றும் விராலிமலை பொதுமக்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் குறித்தும் பாதுகாப்பு குறித்தும் போதைப் பொருளால் ஏற்படும் தீமைகள் மற்றும் உதவி எண்கள் குறித்து புதுக்கோட்டை குழந்தைகள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவல் உதவி ஆய்வாளர் வைரம் மற்றும் தலைமை காவலர் அம்பாள் ஆகியோரால் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது.